Hi.
Hello ma'am.
Hello ma'am.
Hello. So உங்க பேரு?
Bhanumathi.
Manjula Devi.
Manjula Devi Bhanumathi. Okay. So நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க? எந்த ஊரு? எந்த டிபார்ட்மெண்ட்?
நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பெரம்பலூரில் படித்தேன், பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்.
நான் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன், Tirunelveli. Final year completed.
So இங்க கேட் ஃபாரம்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணீங்க? ஸோ இதுக்கான ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஸோ எனக்கு ஏன் GATE தோணுனா, நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ண எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ரிலேட்டிவ்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் லெக்சர் சார்ஸ்லாம் வந்து சஜஸ்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ GATE எக்ஸாம் எழுதி போனேன் அப்படின்னா உனக்கு கம்மி ஃபீஸ் கிடைக்கும், அது இல்லாமல் சை ஸ்டைஃபன் கொடுப்பாங்க, ஸோ ஈஸியாக வந்து கிராஜுவேட் எம்டெக் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ஒரு ஒரு ஆசை, சரி GATE எக்ஸாம் எழுதி Entrance Exam எழுதி போகலாமே அப்படின்ட்டு. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு இது வரைக்கும் நான் வந்து நிறைய செலவு வச்சிட்டேன், இனிமேட்டுக்காச்சும் அவங்களுக்கு பாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் GATE எழுதி போகலாம். ஏன்னா GATE இல்லாமல் போனால் அப்படின்னா வந்து இயர்லி வந்து டூ லேக் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்கம் இல்லை. ஸோ அதனால் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு இப்போ நான் GATE வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். GATE வந்து ஆக்சுவலி யார் வந்து இந்த இன்ஸ்டியூட் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் அண்ணா கண்ணன் அண்ணான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி இங்கே வந்து நான் எதிர்பார்க்காத நிறைய எப்படி சொல் ஸ்டாஃப் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டடி ஹால் வந்து ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது. நம்ம வீக் டேஸ் டெய்லியுமே வந்து நம்ம ஸ்டடி ஹால் யூஸ் பண்ணி அங்கே போர்டு இருக்கும், அந்த போர்டில் கூட நமக்கு என்ன டவுட்டுனா இருக்கோ அதை போட்டு எப்படி சொல்கிறது பழகிக்கலாம்.
டிஸ்ப்ளே பண்ணிக்கலாம்.
ஆ எஸ் ஆ ஸோ நான்
Okay, fine. So நீங்க வந்துட்டு பெரம்பலூர்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ பெரம்பலூர்ல இருந்து இங்க கோயம்புத்தூர்ல நீங்க வந்துட்டு ஸ்டே பண்ணி இதுக்காக மட்டுமே நீங்க டெடிகேட்டடா படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆ yes ma'am.
Okay. So உங்களுடைய ஸ்டே ஸ்டேஸ் அண்ட் நீங்க படிக்கிற மெத்தட்ஸ் இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆ ஆக்சுவலி வந்து அக்காமடேஷன் வந்து எனக்கு சார் தான் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, Saravanan sir. Shanthi hostel, Sangam ladies ஹாஸ்டல்னு சொல்லிட்டு ரெண்டு ஹாஸ்டல் சஜஸ்ட் பண்ணாங்க. நான் வந்து சாந்தி ஹாஸ்டலில் சூஸ் பண்ணி அங்கே ஸ்டே பண்ணி படிச்சுட்டு இருக்கேன். அண்ட் then வந்து என்னோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து சார் வந்து மெட்டீரியல் வந்து குரூப்பில் அனுப்பியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் நான் அந்த கொஷின்ஸ்லாம் வந்து பார்க்குறப்ப GATE எக்ஸாம் எழுதிருப்பாங்கல்ல ப்ரீவியஸ் இயர்ஸ், அந்த கொஷினோட நிறைய லேட் ஆகுது. அதுலேருந்து வந்து நிறைய கான்செப்ட் அதை வச்சு நம்ம வந்து படிச்சுக்கிறோம். அதுவும் இல்லாமல் சிலபஸ் வந்து அதிலே கவர் ஆகுது. ஸோ இந்த மெத்தட் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக கொஷின் பேப்பர் வச்சு நம்ம சிலபஸை கவர் பண்ணுறது. மோஸ்ட் ஆஃப் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து சிலபஸை வச்சு கவர் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து நம்ம கொஷின் பேப்பரை வச்சு நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. சிலபஸை ஈஸி மெத்தடாக இருக்குது, டைம் கொஞ்சம் கன்சியூம் ஆகுது.
ஓகே, சரி நீங்க சொல்லுங்கடா. ஸோ வந்துட்டு நீங்களும் வந்துட்டு ஆல்ரெடி கிராஜுவேஷன் முடிச்சிட்டீங்க. நீங்க வந்துட்டு திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில இருந்து இங்க நீங்க எப்படி ஜாயின் பண்ணீங்க? கேட் ஃபாரம்க்கு நீங்க எப்படி வந்தீங்க?
திருநெல்வேலிலேருந்து ஃபஸ்ட்டு எனக்கு கேட் ஃபோரமை யார் சஜஷன் பண்ணது அப்படின்னா என்னோட காலேஜ் மேம் தான் சொன்னாங்க. எதுக்காகனா கிளாஸில் நல்லா படிக்கிற, உன்னோட ஃப்யூச்சர் வந்து கொஞ்சம் பெட்டராகணுன்னா நீ GATE படி அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போது நாங்கள் நிறைய தேடி பார்த்தோம். எனக்கும் GATE FORUM தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தோணுச்சு. உடனே சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கான்டெக்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் வீக் டேஸ் எல்லாமே சேர்த்து தான் கிளாஸ் அட்டன் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சரின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட் மட்டும் இப்போ படிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் டெய்லியுமே கிளாஸ் ஸ்டடிஸ் ஹால்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் டெய்லி வருவோம். காலையில் பத்து மணிக்கு வந்துட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் போவோம். ஒன் டே ஃபுல்லாக படிப்போம். ஏதாவது டவுட்னா சாருக்கு அனுப்புனா அவங்க கிளா கிளாரிஃபைனா சி கிளாரிஃபைலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் ஈஸி மெத்தட் தான் எப்போதுமே இங்கே படிக்கிறது. ஒன் டே ஃபுல்லாக கிளாஸ் இருந்தாலுமே ஃபுல்லாக இருக்கிற மாதிரிலாம் தோணாது. ஏன்னா பிரேக் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி.
டைம்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு நாள் லீவ் போட்டால் கூட அதுக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு என்ன நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு நம்ம படிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
இப்போ நீங்க வந்துட்டு கேட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்துட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கு? நீங்க அதுக்காக எவ்வளவு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அண்ட் என்ன ரேங்க் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கும் இல்லையா?
ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். ஏன்னா நான் இங்கே இங்கேருந்து நான் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படிக்கிறேன்னா ரிட்டன் ஹாஸ்டலில் போயும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் படிப்பேன். அப்படியே morning one hour one to two hours கண்டிப்பாக படிப்பேன். கொஞ்சம் ரீகால்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தோணுது. அப்போ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே ரேங்க் வாங்கினா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் ஐடியா இருக்குது.
Very good. And உங்களோட ஐடியாஸ் எப்படிமா?
ஸோ எனக்கு டூ ஹண்ட்ரட்குள்ளே ரேங்க் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே ஆக்ச் அவங்க சொன்ன மாதிரியே தான் இங்கே வந்து டென் ஓ கிளாக் வருவோம், ஃபோர் ஓ கிளாக் கிளம்புவோம். ஆக்சுவலி எங்கள் பிரேக் டைம் வரனால அந்த டைமை விட்டுட்டு நாங்கள் எல்லா டைமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் வந்து படிச்சுட்டு இருப்போம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு நாய்ஸும் மோஸ்ட் ஆஃப் இருக்காது. எங்களை யாரும் டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. வந்தோம் அப்படின்னா படிக்கிற வேலை மட்டும் தான் இருக்கும். அண்ட் then ஹாஸ்டலில் போய் கொஞ்சம் டீ பிரேக் டைம்லாம் முடிச்சுட்டு அங்கே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஹாஸ்டலில் படிப்போம். அண்ட் then morning வந்து ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி அங்கே படிப்போம். ஸோ இப்படி ரொட்டீனாக போயிட்டு இருக்கிறப்ப நமக்குள்ள ஸ்டிமுலேட் ஆகி கண்டிப்பாக கிராக் பண்ணிடலான்ட்டு ஒரு ஒரு பாசிட்டிவ் தாட் வருது. ஆ எஸ் மேம். ஸோ கண்டிப்பாக கிராக் பண்ணிடலாம். So
Very good, all the best ரெண்டு பேர்த்துக்கும். அண்ட் ஸோ இப்போ கிளாஸஸ் வந்துட்டு இப்போ கொடுக்குற கோச்சிங்ஸை விட வேற எனக்கு பெட்டரா வேற மாதிரி எனக்கு கோச்சிங் கொடுத்தா நான் இன்னும் கொஞ்சம் நான் ஸ்கோர் பண்ணுவேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் சஜஷன்ஸ் இருக்கா? இல்லை இப்போ கொடுத்துட்டு இருக்க அந்த கோச்சிங்கே எங்களுக்கு நல்லா இருக்கு, இது அப்படியே கண்டினியூ பண்ணாலுமே வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சஜஷன்ஸ்?
நான் சார் வந்து இங்கிலீஷில் நிறையா சொல்கிறாங்க, ப்ரொஃபஸர்ஸ் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி அவங்க சொல்கிறாங்க. பட் எங்களால் கொஞ்சம் ஈஸி சீக்கிரம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. கொஞ்சம் தமிழும் இங்கிலீஷும் ரெண்டு கலந்து சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ that அது மட்டும் தான். மற்றபடி
ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு?
எஸ் மேம், மற்றபடி யாரும் இல்லை. எக்ஸ்ப்ளனேஷன் தான் சூப்பராக தான் கொடுக்குறாங்க. பட் அந்த தமிழ் இங்கிலீஷ் கலந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
லாங்குவேஜ். ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சஜஷன்ஸ் இருக்கா?
நோ மேம், லாங்குவேஜ் மட்டும் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதுவும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சோம்னா அதுவுமே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது.
ஸோ உங்களுக்கு உங்க ரெண்டு பேர்த்த பொறுத்த மட்டும் லைக் லாங்குவேஜை மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இன்னும் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக சொல்லி கொடுத்தா இன்னும் பெட்டர் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
Yes ma'am.
So all the very best for your upcoming examinations. Do well.
Thank you ma'am.
Thank you ma'am.